இன்றைக்கி நம்ம மூணே பொருளை பயன்படுத்தி ரொம்ப ஈஸியாக இந்த ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மெயினாக அந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக நம்ம அடுப்பே பற்ற வைக்க போகிறது இல்லைங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Samayal Delight. First இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு நான் பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த பேரிச்சம்பழத்தில் உள்ள விதைகள்லாம் நீக்கிடலாம். இந்த மாதிரி கத்தியில் கட் பண்ணிவிட்டு இந்த விதையெல்லாமே நீக்கிருங்க. இந்த ஸ்வீட்டில் நம்ம ஸ்வீட்காக பேரிச்சம்பழம் மட்டும்தாங்க சேர்க்க போகிறோம். இதில் வெள்ளை சக்கரை, நாட்டு சக்கரைன்னு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால ஒரு கப் அளவுக்கு நீங்கள் பேரிச்சம்பழம் தாராளமாக எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா பேரிச்சம்பழத்துலையுமே இந்த மாதிரி கொட்டையை நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா ஒவ்வொரு பொருட்களாக சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ எல்லா பேரிச்சம்பழமும் இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறமும் ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்க பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. எடுத்ததுமே பேரிச்சம்பழம் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தா நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ விதையெல்லாம் நீக்கின பேரிச்சம்பழத்தை இதோட சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. அப்பப்போ மிக்சியை ஆஃப் பண்ணி போடுங்க. ஒரே நேரமாக சுத்த விட்டிங்கன்னா மிக்சி ஜார் ரொம்பவே சூடாகி போயிடும். இப்போ நான் அரைச்சதை எடுத்து காட்டுறேன் பாருங்க. கையில் எடுத்து பார்த்தா இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு இப்படி இல்லை உதிரி உதிரியாக இருக்குன்னா அப்போ பேரிச்சம்பழம் பத்தலை, கூடுதலாக சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு அகலமான தட்டில் மாற்றிட்டு இதுக்கப்புறமா உங்களுக்கு விருப்பமானபடி இந்த மாதிரி லட்டா கூட நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிடலாங்க. இந்த ஸ்வீட்டில் ஒரு சொட்டு எண்ணெய் கூட சேர்க்கலை, ஒரு சொட்டு நெய் கூட நம்ம சேர்க்கலை. ரொம்பவே ஹெல்த்தியான இந்த ஸ்வீட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்வீட்டை குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கறதுக்காக நான் வந்து சாக்லேட் டச்சில் இந்த மாவு எல்லாமே இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது கடையில் வாங்கின ஸ்வீட் மாதிரி ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த ஸ்வீட் வந்து நீங்கள் எந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமோ அதுபடி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். தட்டில் கொட்டிட்டு கூட நீங்கள் பீஸ் போட்டு கொடுக்கலாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் எல்லா மாவுமே இந்த மாதிரி இதில் சேர்த்துட்டு உடனே உடனே இந்த அச்சிலேருந்து வெளியில் எடுத்துடுறேன் பாருங்க. எவ்வளோ அழகாக ரொம்பவே சூப்பராக எடுக்க வருது பாருங்க. இந்த மாதிரி ஸ்வீட்டை நீங்கள் அதிக அளவில் செஞ்சுட்டு கூட டெய்லி குழந்தைகளுக்கு இதிலிருந்து ரெண்டு பீஸ் எடுத்து கொடுக்கலாங்க. இதில் வந்து வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, பேர்ச்சம்பழம்லாம் இருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இதை அன்றாட நீங்கள் வந்து பேர்ச்சம்பழம் வேர்க்கடலைன்னு தனித்தனியாக வச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அதே நேரம் இந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட்டாக வச்சு கொடுக்கும்போது அதை ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இந்த ஸ்வீட்டை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்காக இது மேலே கொஞ்சமாக நான் வந்து ஜாம் எடுத்து வச்சுருக்கேன். இது மேலே நீங்கள் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு அந்த மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணிட்டு கொடுக்கலாம். இந்த ஸ்வீட் ஒரு வாரத்திலேருந்து பத்து நாள் கூட வெளியில் வச்சுருந்து சாப்பிட்லாம், கெட்டே போகாது. அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் குழந்தைங்க ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டால் நீங்கள் அடுப்பை பற்ற வச்சு கஷ்டப்படலாம் வேணாங்க. ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக செய்யக்கூடிய இந்த ஸ்வீட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.